Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து இதில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு பாசி ப பயிர் எடுத்திருக்கேன். இதில் வந்து கடலைப்பருப்பு, இது வந்து அரிசி, இந்த மூணையும் நம்ம ஒன்றா சேர்த்து ஊற வச்சிடலாம். ஒரு மூணு மணி நேரம் ஊறின பிறகு நல்லா அரைச்சி எடுத்து நம்ம வந்து இட்லி தோசைக்கு பதிலாக வித்தியாசமான ஒரு இன்றைக்கி ஒரு இரவு உணவு நம்ம வந்து தயாரிக்கலாம், பார்க்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம என்ன பண்ணிடணும், ஊற போட்டுடணும். மொத்தமாக அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சு அப்படியே கழுவிட்டு ஊற வச்சுட்டு மூடி வச்சிடணும். மூணு மணி நேரம் கழித்து நம்ம இதை பார்க்கலாம். இப்போது ஊற வச்ச நம்ம அந்த பயிர் வகைகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தனியாக எடுத்துகிட்டு இந்த கடலைப்பருப்பு மட்டும் கொஞ்சம் எடுத்து வெளியே வச்சிடணும். நம்ம இந்த மாதிரி இருக்கலாம், இதில் மட்டும் கொஞ்சமாக எடுத்து வெளியே வச்சுட்டு இப்போ இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ரொம்ப தண்ணி இல்லாமல் என்ன செய்யணும், அரைச்சி எடுத்துக்கிடணும். அரைக்கும் போது இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துடணும். இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு பாருங்கள், வெங்காயம், மிளகாய், மல்லித்தழை, இஞ்சி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும், இப்போ உள்ளே போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். இப்போ வந்து பிசைஞ்சாச்சு. நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அப்படியே நம்ம அடை மாதிரி தட்டி எடுக்கணும். ஒரு பேன் எடுத்துட்டு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து அந்த பாசி பயிரை அரைச்சதை நம்ம வந்து அடை மாதிரி தட்டி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி தட்டி விடுங்க. அது நல்லா வெந்தோடனே திருப்பி போடணும். திருப்பி போட்டு வேக வைக்கணும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெந்தோடனே நம்ம என்ன செஞ்சிடலாம், எடுத்துடலாம். இப்படி ஒவ்வொரு வகையாக போட்டு நம்ம எடுக்கணும். ஒரு அடை நம்ம எடுத்தாச்சு. இப்போ அடுத்த அடை அடுத்த அடை போட்டாச்சு. அப்படி நம்ம எல்லா மாவையுமே அடை சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.